ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். கூலி திரைப்படத்துடைய ப்ரீக்வல் அப்படின்னு சொல்லலாம் இந்த படத்தை. இந்த படம் தான் வந்து கே பாலாஜி ஆக்டர் அவர் வந்து வழங்கிய ஒரு அற்புதமான படம். இந்த படம் வந்து ஒரு இந்தியா இலங்கை கூட்டு தயாரிப்பு. கூட்டு தயாரிப்புனா இலங்கையிலேருந்து மகாராஜன் அப்படிங்கிறவர் இந்த படத்தை வந்து சேர்ந்து தயாரிச்சிருக்காரு. இந்த படத்தை ஃபுல்லாகவே சிலோனில் தான் ஷூட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த இன்ஃபர்மேஷனும் வந்து எனக்கு சமீபத்தில் தான் தெரியும். ஏன்னா நான் நினச்சது என்னன்னா, இந்த படத்தை ஒருவேளை மும்பையிலே ஷூட் பண்ணிட்டாங்களோ. ஏன்னா தீவார் அப்படிங்கிற படத்துடைய தமிழாக்கம் தான் தீ. எஸ், superstar Rajinikanth நடிப்பில் வந்த படம். இந்த படத்தில் ஆர்டிஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா superstar Rajinikanth, AVM Rajan, Sowcar Janaki, Suman, அதுக்கப்புறம் ஸ்ரீபிரியா, பாலாஜி, வி கோபாலகிருஷ்ணன், அதுக்கப்புறம் வந்து RS Manohar, அதுக்கப்புறம் தேங்காய் சீனிவாசன், மாஸ்டர் ஸ்ரீதர், இப்படி ஏகப்பட்ட பேர் வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்துடைய கதை அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு தொழிலாளர் சங்கம் ஒன்று பெருசாக நடக்கும். அந்த இடத்துல ஒரு முக்கியமான ஆக்டர் விட்டேனே, அசோகன் அவர்கள். அசோகன் தான் வந்து அந்த கம்பெனியுடைய எம்டிஆர் இருப்பார். அந்த கம்பெனியோட எம்டிஆர் இருக்கிறவர் வந்து தொழிலாளர்கள்லாம் கேட்கக்கூடாத விஷயத்தை கேட்குறாங்க அப்படின்னு அப்படி ஆரம்பிப்பார். அப்படி ஆரம்பிச்சோன்னா வாசலில் பார்த்தா போராட்டம் நடந்துட்டு இருக்கும். ஏவிஎம் ராஜன் தான் வந்து லேபர் யூனியன் லீடராக இருப்பார். அவருடைய ஒய்ஃப் சவுகார் ஜானகி, பெரிய பையன் வந்து சின்ன rajini, அதுக்கப்புறம் சின்ன பையன் வந்து சின்ன சுமன். இந்த மாதிரி தான் அந்த கதை ஆரம்பிக்கும். ஸோ லேபர் யூனியன் லீடராக இருக்கவருக்கு வந்து இந்த மாதிரி தொழிலாளர்கள்லாம் இந்த சலுகைகள்லாம் நீ செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கும்போது, நான் சொல்கிற பேப்பரில் நீ கையெழுத்த போடு அப்படின்னு சொல்லி நேராக ஏவிஎம் ராஜனை கூப்பிட்டு மிரட்டுவார். ஏன்னா அவருடைய குழந்தைங்க ஒய்ஃப் எல்லாம் வந்து இவர் மிரட்டிட்டு இருப்பார். மிரட்டினதுனால அவர் கையெழுத்து போட்டு கொடுத்து அதே ஒரு ட்ராமாவில் அப்படியே வெளில போயிடுவார். அவரை வந்து உடனே அந்த கூட இருக்கிற சக தொழிலாளர்கள்லாம் அடிச்சு போட்டுருவாங்க. அடிச்சு போட்டோன்னா அப்படியே ரொம்ப காயமாகி ஐயோ நான் இப்படி பண்ணிட்டேனே இப்படி பண்ணிட்டேன்னு நினச்சி அவர் ஒரு ட்ராமா ஸ்டேட்டுக்கு போயிடுவார். அந்த சமயத்தில் தான் என்ன ஆகும்னா, எங்கேயோ வீட்டு விட்டு அவர் பாட்டு வெளில போயிடுவார். அப்போது நம்ம சவுகார் ஜானகி அவங்களுடைய ரெண்டு பசங்க மட்டும் தனியாக அந்த வீட்டில் இருப்பாங்க. ஐயோ இவர் போயிட்டாரேங்கிற கவலையில் இருக்கும்போது தான் இவர் நம்ம superstar வந்து, ஐ மீன் சின்ன வயசு superstar வந்து அந்த ஸ்ட்ரீட்டில் ஸ்கூல் முடிஞ்சு நடந்து வந்துட்டு இருக்கும்போது RS Manoharan கோ எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இவன் அப்பன் ஒரு திருடன் அப்படின்னு சொல்லி RS Manohar ஒரு டைலாகை சொல்லி அந்த கையை நீண்டி இவன் அப்பன் ஒரு திருடன் அப்படின்னு சொல்லி பச்சை குத்தி விட்டுருவாங்க. ஸோ இங்கே ஆரம்பிக்குது அவருக்கு அந்த வெறி. என்னையாடா திருடன்னு சொன்னீங்க, சாரி சின்ன வயசு rajini வாய்ஸ் அப்படி இருக்காது, அது வேற மாதிரி இருக்கும். ஸோ அந்த இடத்துல ஆரம்பிச்சு அவருடைய அந்த வெறுப்பு வந்து ஆரம்பிச்சாலே இவங்க வந்து ஊரை விட்டே போயிடுறாங்க. இந்த ஊரில் இருந்தால் நம்ம மான மரியாதையோட வாழ முடியாது அப்படின்னு சொல்லி ஊரை விட்டே போகிறவங்க எங்கே போகிறாங்கன்னு நான் பார்த்தப்போ அப்படியே தூரத்துலேருந்து பார்க்கும்போது ஒரு பீச் ஓரமாக இருந்தோன்னே, ஓ இது அப்போ பம்பாய்க்கே போயிட்டாங்களா? இந்த படம் தீவார் வந்து இந்தியிலேருந்து எடுத்தாங்கல்ல, அப்போது தீவாரோட ரீமேக்னா இவங்க போயிட்டு பாம்பேலே ஷூட் பண்ணியிருக்காங்க போலன்னு நினச்சேன். அதான் இல்லை, இந்த படம் ஃபுல்லாக அவங்க கம்ப்ளீட்டாக சிலோனில் ஷூட் பண்ணியிருக்காங்க. எஸ், இந்த படத்தில் பேஜ சுந்தரராஜன் இருக்கார். அவர் தான் போலீஸ் ஆஃபீஸர், ஒரு பொறுப்பான போலீஸ் அதிகாரியை நடிச்சிருப்பார். அந்த போலீஸ் ஆஃபீஸர் எனக்கு அப்பயே டவுட் என்னன்னா, ஃபஸ்ட்டு ஷாட்டே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுமனுக்கு தங்கப்பதக்கம் கொடுக்குற அந்த ஷாட் தான். ஆனால் அந்த ஷாட்டை பார்க்கும்போது அவ்வளோ பெரிய க்ரௌடு, என்னடா அது இவ்வளோ பெரிய ஆடிட்டோரியம் காமராஜர் அரங்கம் மாதிரி இருக்குதுன்னு பார்த்தா அது காமராஜர் அரங்கம் கிடையாது. அப்போ எங்கேருந்து எடுத்திருப்பாங்கன்னு தெரியல, அப்படியே ஃபுல் க்ரௌடு. அப்போல்லாம் வந்து ஒரு அந்த எனக்கு தெரிஞ்சு ஒரு 2000 பேர் உட்காந்துருப்பாங்க. அந்த 2000 பேர் உட்கார்றதுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு அதுக்கு ஒரு பேட்டா கொடுக்கறதுக்கே விடிஞ்சிருக்கும். அப்புறம் தான் பார்க்குறேன், ஓ இது இந்தியா இலங்கை கூட்டு தயாரிப்பு, கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சிங்க் ஆகிட்டு இருக்கு. கம்ப்ளீட்டாக சிலோனில் ஷூட் பண்ணதுனால அங்கே இருக்கக்கூடிய ரசிகர்கள் எல்லாரும் வந்து அந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒத்துழைப்பு கொடுத்துருக்குறாங்க. மகாராஜன் அவர் தான் வந்து அந்த ஒரு ப்ரொடியூசர். ஸோ இந்த படத்தில் வந்து அந்த ஃபஸ்ட்டு ஷாட் காமிக்கிறப்போ ஓகே அது இந்த மாதிரி தங்கப்பதம் கொடுக்குறோம். ஆனால் படம் ஃபுல்லாக ஃப்ளாஷ்பேக் தான். அந்த ஃபஸ்ட்டு ஷாட்லேருந்து அப்படியே கம்ப்ளீட் ஃப்ளாஷ்பேக். இந்த கம்ப்ளீட் ஃப்ளாஷ்பேக் அப்படிங்கும்போது என்னென்னா, அந்த ஃப்ளாஷ்பேக்கை அவ்வளோ அழகாக அந்த தொழிலாளர் சங்க மீட்டிங்லேருந்து ஆரம்பித்து அப்படியே போகும் தொடர்ந்து. அப்படி தொடர்ந்து போகும்போது ஒரு இடத்துல வந்து அந்த சின்ன வயசு rajini பெரிய rajiniயாக வளர்ந்துருவார். அது எங்கன்னா ஒரு கோயில் வாசல்ல. கோயிலுக்குள்ள நான் வரமாட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு வாசல்லே நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாசல்லே நிற்பார் சின்ன வயசில். அப்பேருந்து அவங்க தம்பி மட்டும்தான் கோயிலுக்கு வருவார் சவுகார் ஜானகியோட. என்னைக்காவது ஒரு நாள் நீ கோயிலுக்கு வருவ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அண்ணன் சொல்லுவார், சாரி தம்பி சொல்லுவார், அண்ணனுக்கு உங்கள் மேலே எவ்வளோ பாசமா அப்படின்னு சூப்பர் ஸ்டாரோட என்ட்ரி காமிப்பாங்க. அப்படி ஒரு கயிறு, ஒரு ப்ளூ கலர் சட்டை, அதுக்கப்புறம் ஒரு கருப்பு கலர் பேண்ட். இந்த காஸ்டியூமை பார்த்தோன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். கூலி படத்தில் இதே மாதிரி வின்டேஜ் லுக் அப்படின்னு ஒன்று சொல்லி இப்படி டீகோட் பண்ணாங்க. டக் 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 டக்குன்னு அந்த நெகட்டிவ் வந்து மாற்றினாங்க. அது மாற்றும் போது அதே மாதிரி இருந்தது. இந்த சிகரெட்டை இங்கேருந்து இப்படி, சிகரெட்டில் பீடி இங்கேருந்து இங்கே இப்படி மூவ் பண்ணுறது, இங்கேருந்து இப்படி மூவ் பண்ணுறது அப்படிங்கிற அந்த ஷாட்டு இந்த தீ படத்தில் தான் பயங்கரமாக ஃபெமிலியராக இருந்தது. ஸோ இதில் வந்து ஹார்பரில் ஒரு பெரிய லோடு தூக்குற ஒரு கூலியாக நடிச்சிருப்பார் superstar Rajinikanth அவர்கள். அவரோட சேர்ந்து தேங்காய் சீனிவாசன், மாஸ்டர் ஸ்ரீதர் அங்கே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையில் அவர் சண்டை போட்டு ஆர்எஸ் மனோரோட ஆளுங்களோட சண்டை போட்டு, வழக்கம் போல் இந்த கூலியாக நடித்தா அதுக்கு ஐ மீன் கூலியாக இருந்தால் அவர் கமிஷன்லாம் தரணுமே, அந்த கமிஷன்லாம் தரும்போது அங்கே இருக்கிற ரவுடி பசங்க அவங்களாம் சமாளித்து வர்றது தான். அப்படி சமாளித்து வரும்போது இந்த ஆர்எஸ் மனோகரன் கேங் அடித்ததை பாலாஜி தெரிஞ்சுப்பார். பாலாஜி தெரிஞ்சுக்கிட்டு அங்கே ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் பாலாஜி தெரிஞ்சுப்பார். பாலாஜி தெரிஞ்சுக்கிட்டு வரும்போது, ஏய் நீ தானே அவனோட அந்த ஆளுங்கள்லாம் அடித்த, உன்னுடைய ஹெல்ப் எனக்கு ரொம்ப தேவை, உன்னை நான் உங்கள்கிட்ட நிறையா பேசணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போவார். கூப்பிட்டு போகும்போது எல்லாம் சொல்லிட்டு ஒரு வேலை சொன்னோன்னே டீல் அப்படின்னு சொல்லிட்டு காசு அப்படி தூக்கிடுவார். சார் சின்ன வயசில் நீங்கள் வந்து ஒருத்தன்ட்ட பூட் பாலிஷ் போட்டீங்க இல்லை, ஞாபகம் இருக்கா? ஆமாம். அவங்ககிட்ட நீங்கள் காசை விட்டு எறிஞ்சப்போ அவன் எடுக்கல, ஞாபகம் இருக்கா? ஆமாம். அப்போ இப்போ எடுக்க மாட்டான். ஓ my God அப்படின்னார். எஸ், சின்ன வயசுலேயே பூட் பாலிஷ் போடும்போது காசடி விட்டு எறிஞ்சதை எடுக்க மாட்டார் அப்படிங்கிறத ஒரு ஷார்ட்டாக வச்சுருப்பாங்க. ஸோ அப்போ எப்பவுமே டிக்னிஃபைடான ஒருத்தரா அப்பயே பாலாஜி வந்து சொல்லியிருப்பார். We Gopalakrishnan artist அவர்கிட்ட சொல்லியிருப்பார், நீ நல்லா பார்த்துக்க, இவன்கிட்ட இருக்கிற நிதானம், அதுக்கப்புறம் வேகம், விவேகம், அதுக்கப்புறம் இவன்கிட்ட இருக்கிற அந்த ஜென்யூனிட்டி அப்படின்னுவார். அது எல்லாம் சேர்ந்து தான் இவன் தான் அந்த ரேஸில் ஜெயிக்க போகிற குதிரை அப்படின்னுவார். ஸோ பிற்காலத்தில் அந்த படத்தில் வரும்போது பார்த்தீங்கன்னா இப்போ rajini வந்து அந்த கேங்கில் சேர்றது, அதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய ராபர் கேங், அது கள்ளக்கடத்தல் கும்பல், அந்த கள்ளக்கடத்தல் கும்பலில் எப்படி டபுள் கிராஸ் பண்ணுறாரு, ஃபைட்டு, ஆர்எஸ் மனோகருக்கு உள்ள ஒரு இவருக்கும் உள்ள டெக் ஆஃபர், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. ஸோ அந்த படம் வந்து it's a complete commercial. ஆனால் இந்த கமர்ஷியலில் ஒரு நல்ல ட்விஸ்ட் என்னென்னா, அண்ணன் திருடன், தம்பி வந்து போலீஸ் ட்ரைனிங் போய் போலீஸ் வேலைக்கு எப்படியாவது செலக்ட் ஆகி அந்த போலீஸ்காரனாக வரும்போது இவருக்கே பக்கு பக்கம், ஆஹா இவன் போலீஸ் ஆகிட்டானே அப்படின்னு சொல்லி. பட் இருந்தாலும் அவங்க அம்மாவுக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னா, ஓகே ஏதோ பையன் கஷ்டப்பட்டான், இவனும் வேலை பார்க்குறான், ஏதோ பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா நல்லா வந்துட்டான் rajini சார். இந்த பக்கம் பார்த்தா சுமன் பார்க்கும்போது இந்த பையனும் வந்து போலீஸ் ஆகிட்டான், எனக்கு என்னடா குறைச்ச அப்படின்வாங்க. ஆனாலுமே அவங்களுக்கு உள்ளுக்குள்ள அப்படியே ஓடிட்டே இருக்கும். திடீர்னு பார்த்தா ஒரு பர்டிகுலர் டைமில் வந்து சுமன் போலீஸ் ஆகிட்டு அந்த சீன், இதை எதுக்காக இந்த படம் பார்த்தப்போ நான் யோசிச்சேன்னா, இந்த சீன் எல்லாமே வந்து அடுத்தடுத்து பிற்காலத்து rajini சார் படத்தில் வந்தது. குறிப்பாக இந்த சீன், சுமன் வந்து அஃபிஷியலாக பதவி ஏற்று போலீஸ் ஆஃபீஸராக வந்தோடனே மேகம் சுந்தரராஜ் இருப்பார். Welcome welcome உட்காருங்க, இது நம்ம சிட்டியில் உள்ள மிகப்பெரிய கேங்ஸ்டர்ஸோட லிஸ்ட், இதில் ஃபர்ஸ்ட் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பாலாஜியோட ஃபோட்டோ கம்பேர், அவர் தான் ஹெட்டு. ரெண்டாவது இருக்கிறது இவன் 6 மாதம் முன்னாடி வரைக்கும் ஒரு கூலியாக இருந்தா இப்போது பயங்கரமான கள்ள கடத்தல் பண்ணிட்டு இருக்கா, இவங்க 2 பேர் தான் அந்த மேஜர் விக்டிம் அப்படின்னார். யார் அப்படின்னு பார்த்தா இவங்க அண்ணன். இந்த ஷாட் எங்கே பார்த்துருக்கீங்க? பாஷா படத்தில் அதே மாதிரி போலீஸ் வேலையில் சேரும்போது கிட்டி வந்து இந்த மாதிரி ஒரு ஃபைல் எடுத்து காம்பார், உங்கள் அண்ணன் தான் பாஷான்னு உங்ககிட்ட நான் எப்படி சொல்றது அப்படின்னு. ஸோ இதே சீன் தான் அங்கே. அதுக்கப்புறம் சரி ஓகே அப்படியே படம் போயிட்டே இருக்கு, ஃபைன். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தா இப்போ இந்த திருடனுக்கு வந்து நிறையா வந்து கள்ளக்கடத்தெல்லாம் பண்ணுறாங்க, ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. அப்போது போலீஸ்க்கு இவங்களுக்குள்ள அட்டாக் ஆஃபார். போலீஸ் வந்து சுமன் எப்படி இவங்களை வந்து அட்டாக் பண்ணுறாரு, எப்படி அரெஸ்ட் பண்ணுறாரு, இதுதான் அப்படியே ஒரு கதையாக அப்படியே போயிட்டே இருக்கு. ஸோ இந்த கதையில் வந்து அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இந்த கதையில் 2-3 இன்சிடென்ட் கவனிச்சேன். 2-3 இன்சிடென்ட்லேயே பிற்காலத்தில் அப்புறம் படமாக எடுத்துருக்குறாங்க. அப்படி பிற்காலத்தில் படமாக எடுத்ததுன்னு பார்க்கும்போது இந்த கதையில் ஒரு பர்டிகுலர் பாயிண்டில் வந்து rajiniயும் ஒரு இன்னொரு பொண்ணு, ஒரு கிளப்பில் டான்ஸ் ஆடுற ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கும் இவருக்கும் வந்து ஒரு லவ் அஃபேர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த காட்சி அமைப்பில் அப்படியே போயிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து superstar அவர்கள் வந்து அவங்க அம்மா வந்து அவங்க வீட்டில் தங்குறதா இல்லை பையன் போலீஸ் ஆகிட்டான் அவங்க வீட்டுக்கு போகிறதா, இது ஒரு பக்கம் போயிட்டே இருக்கும். ஸோ சுமனுக்கும் ஸ்ரீபிரியாவுக்கும் ஒரு லவ் அஃபேர், அது ஒரு பக்கம் போயிட்டே இருக்கும். இது எல்லாத்தையும் ரொம்ப அழகாக கிளப் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த படத்தோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இந்த படத்தில் தான் வந்து ஃபஸ்ட்டு டைம் ஒரு ஈஸ்ட்மன் கலர் ஃபிலிமை ரொம்ப அழகாக படமாக்கியிருப்பாங்க. ஆக்சுவலாக ஈஸ்ட்மன் கலர் வந்து பார்க்குறதுக்கு எப்பவுமே ஈஸ்ட்மன் கலர் ஃபிலிமில் பார்த்தீங்கன்னா டோன் அதிகமாக இருக்கிற இது, அதாவது என்னென்னா பளீச்சுன்னு தெரிகிற கலர், ரெட்டு, க்ரீனு, ப்ரௌனு, இந்த மாதிரி நிறையா காமிப்பாங்க. ஆனால் இந்த படத்தில் வந்து குறிப்பிட்ட சில இடத்துல மட்டும் தான் ரெட்டெல்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. மற்றபடி வந்து அழகழகாக எல்லோ கலர்ஸு அதெல்லாம் கொஞ்சம் நல்லா பண்ணியிருப்பாங்க. கிட்டத்தட்ட தீ படம் பார்க்கும்போது இல்லை, ஒரு 1970s இந்த படம் 1981 வந்தது. 1970s வந்து ஹாலிவுட் திரைப்படங்களுக்கு ஒரு கலர் டோன் இருக்கும், அதே மாதிரி இருக்கும் டோன். இந்த படத்தில் இன்னும் யூஸ் பண்ண கார், அந்த காரு அந்த இதெல்லாம் பார்க்கும்போது என்னடா இது பாம்பேல, ஓ பாம்பேல, நான் கூட பார்க்கும்போதெல்லாம் பாம்பேல பாம்பேல. அப்புறம் என் நண்பர் லோகேஷ் தான் சொன்னார், இல்லைங்க அது ஃபுல்லாக சிலோனில் ஷூட் பண்ணியிருக்காங்க அப்படின்னார். சிலோன்லையா? அப்போ இன்னொரு முக்கியமான சம்பவம் இருக்கு. superstar Rajinikanth ரேடியோவுக்கு இன்டர்வியூ கொடுத்தது நீங்கள் கேட்டிருக்கீங்களா? கொடுத்துருக்காரு. BH Abdul Hameed அவர்களுக்கு இந்த படம் ஷூட்டிங் நடக்கும்போது அவர் ரேடியோவில் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அந்த இன்டர்வியூ பற்றி அப்துல் ஹமீத் சார் சொல்லும் போதே அவர் சொல்லியிருக்கார், அன்றுதான் நான் தெரிந்து கொண்டேன் நம் கேள்விகள் கேட்பது எவ்வளவு முக்கியம் என்று. நான் மணிக்கணக்கில் கேள்வி உரையாடல்களை வைத்து கேள்விகளை பிரத்யேகமாக தயாரித்து கேட்ட பொழுது சூப்பர் ஸ்டாரிடமிருந்து வந்த பதில் ஆம், இல்லை. ஆனால் இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு கேப் விட்டாராம். அவர் கேள்வி கேட்டோன்னா superstar வந்து அப்பா அப்பா அப்படின்னார். அப்புறம் வந்து இல்லை இல்லை. ஸோ இப்படி சொல்லும்போது அவர் சொல்றாரு, ரேடியோ வந்து ஓடிக்கிட்டே இருக்கு, அது இது போயிட்டு இருக்கு. பாதி பேர் வந்து என்ன ரொம்ப நேரமாக சைலண்டாக இருக்குன்னா ஆஃப் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஐயோ சேனல் எதுவும் ப்ராப்ளமோ அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி. ஆனால் அப்போல்லாம் லைவ் போகும். ஸோ அப்போ தான் வந்து தெரிஞ்சுக்கிட்டாராம் ஒரு கேள்வி எப்படி கேட்கணும்னு. அது வந்து நான் சூப்பர் ஸ்டாரிடம் வந்து கற்றுக்கொண்டது அப்படின்னார். ஸோ அது ரொம்ப நகைச்சுவையான ஒரு விஷயமா வந்து அந்த இன்டர்வியூ இப்பவும் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் ஒரு தனியாக ஒரு செக்மெண்ட்டாகவே போட்டு வச்சுருக்காங்க. BH Abdul Hameed அவர்கள் superstar Rajinikanth இன்டர்வியூ எடுத்தது, இசைஞானி இளையராஜா அவர்கள் இன்டர்வியூ எடுத்தது, இது எல்லாமே வந்து இன்னுமே யூடியூப்பில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எப்பயாவது டைம் கிடைக்கும் போது கேட்கலாம். இந்த படம் அதே மாதிரி பார்க்குறப்ப என்னன்னா கிட்டத்தட்ட தேங்காய் சீனிவாசன்லாம் வரும்போது எனக்கு டக்குனு அப்படியே பில்லா ஞாபகத்துக்கு வந்துச்சு, பில்லா அப்படின்னு. ஸோ பில்லாவும் தேங்காய் சீனிவாசன் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு தாட் ஒன்று ஓடிட்டே இருந்தது. ஆனால் இந்த படத்தில் வந்து ஃபுல்லாக அந்த கள்ளக்கடத்தில் RS மனோகரும் பில்லாவில் இருப்பார். இதெல்லாம் ஒரு கம்பெனி ஆர்டிஸ்ட் அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி RS Manohar, Balaji, தேங்காய் சீனிவாசன் இவங்கெல்லாம் இந்த மாதிரி கடத்தல் கும்பலை சேர்ந்தவங்களாவே இருப்பாங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். இதில் மட்டும் தேங்காய் சீனிவாசன் கொஞ்சம் நல்லவனாக இருப்பார். இந்த பக்கம் RS மனோகரும் பாலாஜியும் கொஞ்சம் வில்லனாக இருப்பாங்க. அண்ட் பாலாஜி வந்து இது மாதிரி ஏகப்பட்ட படங்கள் எடுத்திருக்காரு. கே பாலாஜி அவர்கள் வந்து நடிகர் தம் சிவாஜி கணேசனோட நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. நடித்தது போக வந்து இந்த மாதிரி படங்கள் நிறைய ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. பில்லா படம் அவர் தான் ப்ரொடியூஸ் பண்ணார், சவால் அவர் தான் பண்ணார், அதுக்கப்புறம் வந்து தீ அவர் தான் பண்ணார். இன்னும் நிறைய படங்கள். எனக்கு தெரிஞ்சு வந்து பேபி ஷாலினி நடித்த ஒரு படம், I think அந்த படத்தில் வந்து மோகன் இருப்பார்னு நினைக்கிறேன். மோகன் இருப்பார், மகுடின்னு நினைக்கிறேன் அந்த படம் பேர், if I'm not wrong. அதில் வந்து அந்த பாம்புகள்லாம் வச்சு ஒரு கேஜில் வந்து ஃபுல்லாக கொஞ்ச நேரம் அதில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் பரிசு அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு காட்சி இருக்கும். அந்த காட்சி மட்டும் எனக்கு ஞாபகத்தில் இருக்குது. அந்த படத்துக்கெல்லாம் கூட பாலாஜி தான் வந்து நிறையா ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி வந்து இது வந்து ஒரு இந்தியா இலங்கை கூட்டு தயாரிப்பு அப்படிங்கிறதும் எனக்கு சமீபத்தில் தான் தெரியும். எனக்கு அப்போ கூட ஸ்ட்ரைக் ஆகலை. இந்தியா இலங்கை கூட்டு தயாரிப்புனா நம்ம ஊரில் எப்பவுமே படம்னா தமிழ்நாட்டில் எடுப்பாங்க, ஹைதராபாத்தில் எடுப்பாங்க, அதுக்கப்புறம் இதில் எடுப்பாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபாரினில் எடுத்தது அப்படிங்கும்போது சிங்கப்பூரில் எடுத்தது பிரியா. அதுக்கப்புறம் வந்து நினைத்தால் இனிக்கும் கொஞ்சம் எடுத்தாங்க, பிரியா எடுத்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு வந்து ஃபாரினில் எடுத்தது ஜெர்மனியின் செந்தேன் மலரை பாட்டு வரும், உலகநாயகன் கமலஹாசன் நடிச்சு ஜெர்மனிலே எடுத்தாங்க. எஸ், அது வந்து அந்த படம் வந்து ஜெர்மனிலே எடுத்தாங்க. அதுக்கப்புறம் உல்லாச பறவைகள் அந்த படம் வந்து ஜெர்மனியில் எடுத்தாங்க. இந்த மாதிரி ஃபாரின்ல எடுத்தது அப்படிங்கும்போது தீ வந்து ஒரு டிஃப்ரெண்ட் கலர் டோன் ஆகுது. காரணம் எல்லாரோட நீட்டாக வேற இருக்கும். <laughs> நீட்டாக இருக்கிறது காரணம் அது நீட். அப்போ யோசிச்சேன், பாம்பேல தூங்கிட்டு இருக்கும்போது எடுத்திருப்பாங்களோ அப்படின்லாம் யோசிச்சு பார்க்குறேன். அப்படியெல்லாம் இல்லை அப்படிங்கிறது இப்போ தான் தெரிஞ்சுது. ஸோ இந்த படம் ஃபுல்லாக சிலோனில் ஷூட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. இந்த படம் வந்து ஏன் ஒரு ப்ரீக்வல் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த படத்துடைய விண்டேஜ் லுக்கை தான் இந்த படத்தில் எக்ஸாக்டாக ஒரு ஷாட் இருக்குது. அந்த ஷாட் என்னன்னா, rajini சாரும் தேங்காய் சீனிவாசனும் பேசிட்டு வரும்போது பின்னாடி ஒரு பஸ் நிற்கும். அப்போ இருக்கிற பஸ் எப்படி இருக்கும்னா லாரியோட வடிவில் தான் இருக்கும். அந்த ஃப்ரண்ட் ஹெட் வந்து வேறு மாதிரி இருக்கும், பின்னாடி வந்து கண்டெய்னர் மாதிரி பெருசாக இருக்கும். அதுக்கப்புறம் பஸ் வந்து நார்மலாக பஸ்ஸோடைய ஷேப் வேறு மாதிரி இருந்தது, ஃபுல்லாக ஒரே ஷேப்பில் வந்தது. பட் இந்த படத்தில் கூலியில் அதே மாதிரி rajini சார் நடந்து வரும்போது பின்னால் ரெண்டு பஸ் நிற்கிது. ஸோ இது ஹார்பரில் நிற்கிற வண்டியா, இல்லை அந்த பஸ்ஸுக்கும் rajiniக்கும் ஏதாவது கனெக்ட் இருக்கா, இல்லை இந்த விண்டேஜில் இருக்கிற இந்த விஷயத்துக்கும் தீ படத்துக்கும் கூலிக்கும் என்ன கனெக்டு, இதெல்லாம் தான் பொறுமையாக நம்ம நோட் பண்ணி பார்க்கணும். அதில் சில பேர் வந்து பயங்கரமாக போட்டாங்க, மைக்கேல்ங்கிறதுல இருக்கும் கோபாலகிருஷ்ணன், வி கோபாலகிருஷ்ணன் தான் மைக்கேல், மைக்கேலோட பையன்தான் எஸ் இந்த சௌபின் அப்படின்னு சொல்லிட்டு அது போட்டாங்க. அது மாதிரி ஒவ்வொன்றா ஒருத்தர் எடுத்து போட்டார். இது இவரோட பாலாஜியோட பையன் தான் இவர், யார் நாகார்ஜுனா. அது மாதிரி எல்லா கேரக்டரையும் போட்டாங்க. இவர் தான் அவர், அவர் தான் இவருன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கேரக்டராக போட்டே இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இந்த படம் இருக்குதா, அந்த ப்ரீக்வல் அந்த கதையிலேருந்து ஏதாவது எடுத்திருக்காங்களா, ஏதாவது அதே மாதிரி நான் கோயிலுக்கு வரேம்மா நான் வரேம்மா அப்படிங்கிற மாதிரி ஏதாவது டைலாக் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம படத்தை பார்க்கும்போது தான் தெரியும். ஸோ தீ படம் வந்து உண்மையிலேயே வந்து ஒரு ஃபயரான ஒரு ஃபிலிம் தான். அண்ட் இந்த படம் நீங்கள் பார்க்கும்போது பல திரைப்படங்கள் உங்களுக்கு ஞாபகம் வரும். லேட்டராக ரிலீஸ் ஆன படங்களுடைய கதையமைப்புகள் இதில் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை நான் சொல்லிட்டேன்னா படம் நீங்கள் பார்க்கும்போது சுவாரஸ்யம் இல்லாமல் போயிடுவீங்க. அதனால் இந்த படத்தை டைம் கிடைக்கும் போது பாருங்கள். இன்னும் சொல்லப்போனால் இப்போயே கூட பாருங்கள். இதை பார்த்துட்டு போய் கூலி பாருங்கள், ஒரு நல்ல கனெக்டாக கூட இருக்கும். ஏன்னா நான் சொல்கிறது, ஏன்னா இப்போல்லாம் வந்து இந்த ப்ரீக்வல் சீக்வல்லாம் நிறையா வந்துட்டு இருக்கு இல்லையா, அப்படி அந்த ஒரு கனெக்டை ஏற்படுத்துறதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த படத்தை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு தனி ஃபீல் கிடைக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். Very interesting film, just watch it. தொடர்ந்து பாருங்கள். ThiraiKural லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.